என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே ஒன்பதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு இருதயங்களைக் கிழியுங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவேல் இரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினேழு வரையுள்ள வசனங்கள். கர்த்தரின் பணிவிடைக்காரராகிய ஆசாரியர்கள் அழுது, கர்த்தாவே, நீர் உமது ஜனத்தை தப்பவிட்டு புறஜாதிகள் அவர்களைப் பழிக்கும் நிந்தைக்கு உமது சுதந்திரத்தை ஒப்புக்கொடாதிரும் என்பார்களாக. யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
ஓபன் ஹார்ட் சர்ஜரி எனும் இருதய அறுவை சிகிச்சை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது மருத்துவ சிகிச்சை, உயிர்காக்கும் ஒரு உயர்ந்த கடினமான சிகிச்சை. ஆன்மீகத்திலும் அப்படி ஒரு சிகிச்சை உண்டு போலும். இருதயத்தைக் கிழித்து அதனுள் இருக்கும் ரட்சிக்கப்படுவதற்கான பாவத்தடைகளையும் அசடுகளையும் அகற்றுவது ஆன்மீக இருதய சிகிச்சை. இதை எல்லா மனிதர்களும் செய்து கொண்டால் போதும். தேவன் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். முக்கியமாக அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். ஆனால் ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டால் போதாது. மனஸ்தாபப்பட வேண்டியவர்கள் நாம்தான். நாம் செய்த தீமைகளுக்காக மனஸ்தாபப்பட வேண்டியவர்கள் நாம். நாம் எப்படி மனஸ்தாபப்பட வேண்டுமென்று தீர்க்கதரிசி மிகவும் தெளிவாகச் சொல்கிறார். உபவாசித்து அழுது புலம்பி முழு இதயத்தோடும் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும். கிழிக்கப்பட்ட இருதயத்தை, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை பலியாகப் பலிபீடத்தில் செலுத்த வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிக்கக்கூடும். பதினான்காம் வசனம்.
முக்கியமாக கர்த்தரின் பணிவிடைக்காரராகிய ஆசாரியர்கள் அழுது, பிற இனத்து மக்கள் உங்கள் தேவன் எங்கே என்று ஏளனம் செய்யாதபடிக்கு தேவனிடம் மன்றாட வேண்டும். முதியோர், பிள்ளைகள் என்று எல்லோரையும் கூட்டி உபவாசித்து தேவ சமூகத்தில் அவர்களை ஒப்புரவாகும்படி செய்ய வேண்டும். சபையை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இன்றும் கூட நம் சபைகளின் நிலை மிகவும் பரிதபிக்கப்படத்தக்கதாய் உள்ளது. நம்முடைய ஆண், பெண், இளைஞர் யாவருடைய நடத்தைகளும் எண்ணங்களும் பரிசுத்தத்தை மறுப்பனவாக உள்ளன.
சபைகளில் ஒற்றுமை இல்லை. சபைகளுக்குள் சாதிப் பாம்பு தந்திரமாய் நுழைகிறது. ஆடம்பரங்கள் போற்றப்படுகின்றன. சில மூப்பர்கள் தன்னலமாய் பணத்தைச் சுரண்டுகின்றனர். அன்பும் தாழ்மையும் சபையை விட்டு விலகிப் போகின்றன. ஊழியக்காரர்களும் தனக்கென வாழும் தன்னலவாதிகளாய் சத்தியத்தைக் குறித்து அதிகம் சிந்திக்காதவர்களாய் ஆசைகளை நிறைவேற்றும் ஆசீர்வாத பிரியர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் செய்யும் தீங்குகளுக்காக இவர்களுக்கும் தீங்கு செய்ய வேண்டியதாயிருக்கிறது என்று தேவனும் மனஸ்தாபப்படுகிறார்.
மனிதன் மனஸ்தாபப்பட்டால் மனம் திரும்புவான், மனமகிழ்ச்சி உண்டாகும். மனிதன் மனஸ்தாபப்பட்டால் மனம் திரும்புவான், மனமகிழ்ச்சி உண்டாகும். ஜெபம். தேவனே, என் இதயத்தை நொறுக்கி உருக்கி புதிதான இருதயத்தைத் தாரும். அதில் நீர் வந்து வாசம் பண்ணும். ஆமென்.